நான் பார்த்திருக்கேன், ஏசி ஆடம்பரம்னு சொன்னவங்களாம் ஏசி வாங்கல. ஏசி வாங்கினதுக்கு அப்புறம் ஏசியை பத்தி அவங்க பேசல. பிரதர், சென்ட் அடிக்கிறது தப்பு பிரதர். அது என்ன சென்ட் அடிக்கிறது நான் தப்புன்னு சொல்றேன்னா அப்ப நான் என்ன என்ன அடிக்கலன்னு அர்த்தம்? நான் ஒரு சென்ட் வாங்கிட்டு வந்துட்டேன்னா அதை பத்தி பேசுவேனா? இப்போ அது என்னது? ரைட். அப்போ எப்போ ஒன்னு ரைட்டுன்னு சொல்றீங்களோ அப்பதான் அந்த நிலைக்கு நீங்க வர முடியும். You cannot criticise sitting here. அப்பா அங்கதான் ஒரு ரகசியத்தை சொல்லி கொடுக்குறாரு. என் மகனே, அந்த வசனத்தை மாத்திரம் வாசி முடிக்கலாமா? லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல வாசிங்க. அப்பாக்கு எவ்வளோ ஒரு மனசு பாருங்க. டேய், அவன் ஆசீர்வாதமா இருக்கான், நீ வெளியே இருந்து குறை சொல்லிட்டு இருக்காது, நீ ப்ளீஸ் வாடான்னு வருந்தி என்ன பண்ணார்? வருந்தி அழைக்கிறார். நான் சொல்லட்டுங்களா? ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ தகப்பன் வருந்தி அழைக்கிறார். தேவைக்கே கஷ்டப்படுற நிலையில் நீ வாழக்கூடாது. கமேன், உள்ளவா உள்ளவான் வருந்தி அழைக்கிறார். ஆனால் இவனுக்கோ மனசில்லை. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ஐஸ்வர்யம் தேவையில்லைன்னா the best thing that you can do is அமைதியா இருங்க. ஆசீர்வாதமா இருக்கிறவங்களை பத்தி பேசாதீங்க. ஓகே, உங்களுக்கு ஒருத்தர் மேலே உயர்வது பிடிக்கவில்லை என்றால் நீங்க அவங்கள பத்தி பேசும்போது அவங்கள ஆசீர்வதிச்ச தேவனை பத்தி பேசுறீங்க. You are not talking about a man, you are talking about a God who blesses that man. ஒரு லெவலுக்கு மேலே போக முடியல பிரதர். ஏன் தெரியுமா? கர்த்தரே உங்களை அங்கே போக விட மாட்டேங்கிறார். போனால் உங்களுக்கு வயிறு எரியும். This is true. உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஒரு நிலையிலேயே நாங்கள் தேங்கி இருக்கிறோம் பிரதர். காரணம் என்னன்னா, அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்கள பற்றி நீங்கள் குறை பேசிட்டு இருக்கீங்க. குறை பேசுறதை நிறுத்தி பாருங்க. அடுத்த லெவலுக்கு you are eligible. அடுத்த லெவலுக்கு you are eligible. நான் பார்த்துருக்கேன், ஏசி ஏசி ஆடம்பரம்னு சொன்னவங்களாம் ஏசி வாங்கலை. ஏசி வாங்கினதுக்கப்புறம் ஏசியை பற்றி அவங்க பேசலை. பிரதர், சென்ட் அடிக்கிறது தப்பு பிரதர். அது என்ன சென்ட் அடிக்கிறது நான் தப்புன்னு சொல்கிறேன்னா அப்போ நான் என்ன என்ன அடிக்கலன்னு அர்த்தம்? நான் ஒரு சென்ட் வாங்கிட்டு வந்துட்டேன்னா அதை பற்றி பேசுவேனா? இப்போ அது என்னது? ரைட். அப்போது எப்போ ஒன்று ரைட்டுன்னு சொல்கிறீங்களோ அப்போ தான் அந்த நிலைக்கு நீங்கள் வர முடியும். You cannot criticise sitting here. இங்கே உட்காந்துட்டு ஒருத்தர் இப்போ ஒரு ஊழியக்காரரு கார் வாங்குறாரு பிரதர். இந்த ஆடம்பரமான கார் ஒரு ஊழியக்காரருக்கு தேவையா அப்படின்னு ஒருத்தர் எழுதுறாருன்னு வைங்களேன், ஒருத்தர் பேசுறாருன்னு வைங்களேன், நம்மளுக்கு என்னன்னு தான் தோணுது. கரெக்ட், ஆமாம், எதுக்கு? இப்போ நான் கேட்குறேன், சைக்கிள் இருக்குது, உங்களுக்கு எதுக்கு வண்டி? வண்டியில் எக்ஸல் சூப்பர்லாம் இருக்குது, நீங்கள் எதுக்கு ஆக்டிவ் வாங்குறீங்க? You have any answer?
மற்றவங்களை பற்றி பேசுறது நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல. நீங்கள் உங்கள் வசதிக்கு வாங்குவீங்க, உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு வாங்குவீங்க, அதையும் லோன் போட்டு வாங்குவீங்க. ஒரு ஊழியக்காரரு இன்னைக்கு இந்த ஊரில் இருப்பார், அறுநூறு கிலோமீட்டர் கழிச்சு நாளை காலையில் அங்கே மீட்டிங் இருக்கும். அன்னைக்கு சாயந்தரம் இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகணும். அவர் எப்படி போகணும்? அவங்களோட ஒரு நாள் இருந்திருக்கீங்களா? அவங்களோட ஒரு நாள் ட்ராவல் பண்ணுவீங்களா? ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அதே மாதிரி நீங்கள் பேசிட்டு உடனே ட்ராவல் பண்ணிடுவீங்களா? இப்போ சொல்லுங்கள், அவங்களுக்கெல்லாம் வசதியானது வேணுமா வேண்டாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கிரிட்டிசைஸ் பண்ணுறதுனால தான் இன்னும் நம்ம வளரல. Celebrate the blessing of God. தேவனுடைய ஆசீர்வாதத்தை செலிப்ரேட் பண்ணுங்க. ஒரு காலத்தில் நமக்கு வண்டி தேவைப்படலைங்க, இன்னைக்கு தேவைப்படுது. ஏன் தெரியுமா? வேலை தூரமாக இருக்கு. வேலை தூரமாக இருக்குன்னா நம்முடைய கன்வீனியன்ட்டுக்கு சிலதெல்லாம் மாத்துறோம்ல. Never criticise, never criticise. இந்த மூத்த குமாரன் அவனை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணா பாருங்க, அந்த பிளெஸ்ஸிங் ஜோனுக்குள்ளே அவன் போக முடியல. அந்த பிளெஸ்ஸிங் ஜோனுக்குள்ளே போக முடியல. அப்பா கடைசியில் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிட்டாரு. இன்னைக்கு உங்களுக்கும் அதை தான் சொல்லி முடிக்கிறாரு. அதற்கு தகப்பன், மகனே நீ எப்பொழுதும், அதாவது தேவனோடு இருந்துட்டே பஞ்சப்பாட்டு பாட முடியும், எப்போ ஆண்டவர் கூட இருந்துட்டே தரித்திரத்தில் இருக்க முடியும். Prosperity and poverty is your choice. நம்ம என்ன சொல்றோம்னா, கர்த்தர் அவங்கள நல்லா வச்சிருக்கிறாரு, நம்மளை நல்லா வைக்கல. அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு, நீ தான் உள்ள வர மாட்டேங்கிற சொல்லிட்டு சொல்றாரு தகப்பன், மகனே நீ எப்பொழுதும் என்னோடு இருக்கிறாய். அடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் வெயிட்டு. எனக்குள்ளதெல்லாம் பிரசன்ட் கண்டினியூஸ்ல பேசுறாரு. ஹே, என்னடா ஒரு ஆட்டுக்குட்டி மந்தையவே தூக்கிட்டு போடா, உன்னோட தான்டா, தூக்கிட்டு போடா, உனக்கு தெரியலடா, உன்னோடதுன்னு தெரியல, என்னோடதுன்னு இருக்கிற நீ, அது என்னோடது நினைச்சு, அது உன்னுடையது. பூமியும் அது நிறைவும் உன்னுடையது, பொன்னும் வெள்ளியும் உன்னுடையது. Ask and take it, possess it, it belongs to you. இப்ப எது என்னுடையதுன்னு தெரியல, தெரியாதனால கேட்கல, கேட்காதனால சொந்தம் கொண்டாடல, சொந்தம் கொண்டாடாதனால தரித்திரத்தில் இருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு வெளிப்பாடை கொடுக்குறாரு. You are not a slave or servant, you are my son and daughter. நீ அடிமை அல்ல, நீ ஊழியக்காரன் அல்ல, நீ என் மகனும் மகளுமா இருக்கிறாய். எனக்குரியதெல்லாம் உனக்குள்ளது, எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையதாய் இருக்கிறது. உனக்கு பின்னாடி வந்தவன் ஆடம்பரமா வாழ்ந்து தகப்பனை மறுதளிச்சு போனவன் கூட வெளிப்பாடு வந்தோன்னா உள்ள வந்து அத்தனையும் வாங்கிட்டான். ஆனா கூடவே இருந்துட்டு உனக்கு என்ன இல்லை? வேதம் சொல்லுது, முந்தினோர் அநேகர். ம்ஹும். இளம் வயதுல ஊழியர்கள் எழுந்து பிரகாசிக்கும் போது, it is not fame, it is revelation. அவன்.